இனிய வணக்கம். நூல் காஞ்சி வழங்கும் உங்கள் சோமுவின் சிறப்பு செய்திகள். நண்பர்களே, தோழர்களே, இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இரண்டு மன்னர்களை பற்றி பார்க்க போறோம். அதாவதுங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கே உண்டான சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பொழுதுமே சொல்லக்கூடியது மன்னர்களை வைத்து சில அறச்செய்திகளை சொல்வார்கள், புலவர்களை வைத்தும் செய்திகளை சொல்வார்கள். ஆனா அந்த இரண்டு மன்னர்களை பற்றி நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு சோழ நாட்டை ஆட்சி செய்யும் மன்னன், இன்னொன்னு சேர நாட்டை ஆட்சி செய்யும் மன்னன். இந்த இரண்டு மன்னர்களுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா சண்டை, போர் இருக்கிறது. பொதுவா போர்னா எப்படி நடக்கணுங்க? பெரும் படையோட திரட்டி ஒருவருக்கு ஒருவர் நேருக்கு நேர் மோதி களத்தில் சந்தித்து உயிர் தியாகம் நீத்து அப்படியெல்லாம் போர் செய்வார்கள். ஆனால் இது போர் மூழ்கிறது. அப்படித்தான் முதலில் பெரும் படையோடு தான் அந்த களத்தில் போர் மூழ்கிறது. ஆனால் இருவருக்குள் அந்த போருக்கு முன்னாடி பேசப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குதுங்க. எப்படி போர் புரியலாம், எந்த மாதிரி சூழலுக்காக போர் புரிகிறோம் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடக்குமா. அந்த பேச்சுவார்த்தையில இன்னைக்கும் உண்டு. இன்னைக்கும் ஒரு போர் நடக்குதுன்னா சும்மா எடுத்தோடனே நான் அடிக்க வரலன்னு யாரும் போயிட மாட்டாங்க, அந்த இதை பேசுவாங்க. அந்த மாதிரி இவர்களும் போருக்கு பேசுறாங்க. எப்படின்னா, நாம் இரு படைகளும் மோதிக்கொள்ள வேண்டாம், நாம் இரண்டு மாவீரர்களும் மோதிக்கொள்ளலாம் ஒருவருக்கு ஒருவர் அப்படிங்கிறாங்க. சரி, அது மோதிக்கொள்ளும் பொழுது அது எப்படி வைக்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு வந்து பாத்தீங்கன்னா மற்போர் என்று பெயருங்க. அதாவது இந்த மற்போருங்கிறதுல ரெண்டு வகை அதாவது இருக்குதுங்க. ஒண்ணு வந்து மல்யுத்தம் செய்யும் வகை ஒண்ணு உண்டு. இன்னொன்று களத்தில ஒரு வட்டம் போட்டுக்குவாங்க. அந்த வட்டத்துக்குள்ள இரண்டு வீரர்கள் உள்ள வந்துருவாங்க. அவர்கள் எந்த ஆயுதங்களை வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்வார்கள். இது ஒரு வகை. பொதுவா அந்த மற்போர்ல வந்து பாத்தீங்கன்னா மிக நீளமான ஆயுதங்களை தான் பயன்படுத்துவாருன்னு நம்ம நினைப்போம். ஆனால் சிறிய வகை ஆயுதங்களை கூட பயன்படுத்துவார்கள். இந்த ஆயுதங்களை வந்து பயன்படுத்தி சண்டையிடும் பொழுது அந்த குத்து வாங்கி இறக்கும் வீரன், இதுல வந்து விதிமுறைகள் ஒன்னே ஒண்ணுதாங்க. என்னன்னா, ஒண்ணு, நாம் வந்து என்னால இதற்கு மேல சண்டையிட முடியல, நான் கைதாகிறேன்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா இரண்டு வீரர்கள் ஒருவர் இறக்கணும். இறக்காத வீரர் வெற்றி பெற்றவர். இதுதான் விதி. இந்த ஆயுதம் கொண்டு தாக்குதல் அப்படியெல்லாம் நம்ம நினைச்சிடக்கூடாதுங்க. இவங்க மெதுவா சண்டை போட்டுவாங்க அப்படின்னா பயங்கரமான போராக தான் இருக்கும். ஏன்னா இரண்டு பேரும் மிக பெரிய மாவீரர்கள். யாருங்க? சேரம். இந்த இரண்டு மன்னர்களுடைய பெயர் சொல்றேன் பாருங்க. அதுல ஒரு மன்னருடைய பெயர் வந்து சேரமான் குட்கா நெடுஞ்சேரலாதன். சோழ நாட்டு மன்னன் பெயர் வந்து பெருவிரார் கிள்ளி. இந்த இரண்டு மன்னர்களுக்கிடையே தான் போர் நடக்குது. இந்த போர் வந்து பாத்தீங்கன்னா அத மற்போர் எப்படி சொல்றாங்கன்னா, அறத்தின் மண்டியே மற்போர் வேந்தர் அப்படிங்கிறாங்க. அந்த களத்துல நடக்கக்கூடிய அந்த மற்போருக்கும் அறத்தின் வழியே நடக்கிறது ஒரு புலவரின் தலைமையில். அந்த புலவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா காலத்தலைவர் அப்படிங்கிற, அதாவது அந்த புலவரனுடைய பெயர் சரியாக தெரியல, பாடியவர் பேர் வந்து காலத்தலைவர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இது எப்படி அந்த இந்த போர்ல யார் வெற்றி பெறுகிறான்னு கேட்டீங்கன்னா சோழன் வெற்றி பெறுகிறார். இப்ப நமக்கு சோழன் வெற்றி பெறான்னு தெரிஞ்சோடனே நமக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? சேரமான் அங்கு தோற்கிறாருன்னு தெரியுது. ஆனால் சேரமான் எப்படி வீழ்கிறார் அப்படிங்கிறதான் இதுல இருக்கக்கூடிய சிறப்பு. எப்படி சொல்றாரு, அதாவதுங்க, சேரமானும் சோழனும் கடும் சண்டையிட்டு கொண்டு போட்டுட்டு இருக்கும்போது கால் இடறி சேரமான் நிலை தடுமாறி மாதிரி கீழே விழுகிறார். அந்த சமயத்தில் சோழனுடைய அந்த ஈட்டியானது முதுகு வழியாக குத்தி மார்பு வழியாக வெளியே வந்தது. இத வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு வீரர்கள் வந்து புது புறமுதுகிட்டி வீரமரணம் அடைந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது அப்படி எடுத்துக்க கூடாது. ஏன்னா இது வந்து நடந்திருக்கக்கூடிய களம் வேறு. அப்ப இதுக்கு என்ன சொல்ல பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சமயத்துல அறிஞர்கள் இருப்பாங்க. ஏன்னா இந்த போர் நடப்பதே அறிஞர்கள் முன்னாடிதான் நடக்கும். அப்படி ஒரு புலவரின் மடியில் சேரமான் படுத்துட்டு சொல்றாராமா, நான் வந்து நெஞ்சு பகுதியில் ஈட்டி பாய்ந்து அது முதுகு வழியாக வெளியே வந்திருந்தால் மகிழ்ச்சி அடைந்திருப்பேன். ஆனால் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. என்னை வடக்கு இருந்து என்னை பற்றி நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்கள், அந்த பாடலை கேட்டுக்கொண்டே நான் இறந்து போகிறேன் என்று ஒரு மன்னன் சொல்றாருன்னா பார்க்கணும். அந்த மன்னனுக்குள் எவ்வளவு வீரம் இருக்கிறது, அந்த வீரத்தில் எவ்வளவு அறம் இருக்கிறது. அந்த பாடலை அந்த புலவர் பாடுறவங்க அந்த பாடல், அதாவது சேரமானுக்காக பாடப்பட்ட பாடல் இது. இது வந்து பாத்தீங்கன்னா திணை வந்து தும்பை துறை தொகை நிலை அப்படின்னு இது சொல்லுவாங்க. வருந்தார் தாங்கி அமீர்மிகில் யாவது பொருது அண்டொழிந்த மைந்தர் புண்தொட்டு குருதிதின் செங்கை கூந்தல் தீட்டி நிறம்கிலார் உருவின் பேயை பெண்டீர் எடுத்து ஏறி அணர்ந்த பறைசீர் துங்க பருந்து அருந்துற்ற தனையோடு செருமுனிந்து அறத்தின் மண்டியே மற்போர் வேந்தர். பாத்துக்கோங்க, அறத்தின் மண்டியே மற்போர் வேந்தர் தாமாய் தனரே குடைத்துளங்கினவே உரைசால் சிறப்பின் முரசு ஒளிந்தனவே பன்னூறு அடுக்கிய வேறுபாடு பைஞ்ஞாலம் இடம் இடம்கெட ஈண்டி வியன்கண் பாசறை களங்கோர் உரியோர் இனத்தின்றி தெறுவார உடன்வீழ்ந் தன்னரால் அமரே; பெண்டிரும் பாசடகும் மிசையார், பனிநீர் முழக்கார், மார்பகம் பொருத்தி அங்கமை தண்டரே; வடப்பூவின் இமைநாட்டத்து வடப்பூவின் இமைநாட்டத்து நாற்ற உணவினோரும் அட்ட அரும்பெறல் உலகம் நிறையா விருந்து பெற்றனால் பொலிக நும் புகழே அப்படின்னு சொல்லி அந்த சேரனுக்காக பாடுறாருங்க அந்த புலவர். இதுதான் நம்ம பார்க்கணும். அதாவது இன்னைக்கு நடக்கும் போர்களுக்கும் அன்னைக்கு நமது முன்னோர்கள் நடத்திய போருக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாத்தீங்களா? ஒரு போருன்னா இன்னைக்கு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அது எந்த வகையாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். அப்படி மக்கள் பாதிக்கப்படக்கூடிய போர் சிறந்த போராக இருக்க வாய்ப்புகளே கிடையாது. இருவர் மட்டுமே பங்கேற்று அதில் ஒருவன் வெற்றி வாகை சூடினாலும் கூட இங்கே இறந்த மன்னனுக்காக புகழும் நிற்கிறது. அதுதான் நமது மன்னர்களுடைய வீரம். நான் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு ஷேர் பண்ணுங்க, லைக்கும் கொடுங்க, உங்களுடைய கருத்துக்களை கீழே கொடுங்க, நோட்டிபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.